தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு சதவிகிதத்தை அறிவித்ததில் ஏற்பட்ட குளறுபடி பற்றி தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ விளக்கம் அளித்திருக்கிறார். செயலியில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் சதவிகிதம் கணக்கிட்டதால் தவறு நடைபெற்றது என்றும் அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். செயலியில் அனைத்து வாக்குச்சாவடி அலுவலர்களும் கட்டாயம் அப்டேட் செய்ய வேண்டும் என்று எந்த உத்தரவும் இல்லை என்றும், ஒரு சிலர் மட்டுமே அப்டேட் செய்தார்கள், இதன் காரணமாகவே வாக்குப்பதிவு சதவிகித குளறுபடி ஏற்பட்டது என்று அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். தேர்தல் நடத்தும் அதிகாரி கையெழுத்து போட்டு கொடுக்கும் தகவல் வர காலதாமதம் ஆகும் என்றும், தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் இருந்து தகவல் வர தாமதமாகும் என்பதால் செயலி மூலமாக அப்டேட் செய்தோம் என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு சதவிகிதத்தை அறிவித்ததில் ஏற்பட்ட குளறுபடி பற்றி தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு விளக்கம் அளித்திருக்கிறார். செயலியில் கிடைத்த தகவல் அடிப்படையில் சதவிகிதம் கணக்கிட்டதால் தவறு நடைபெற்றது என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். செயலியில் அனைத்து வாக்குச்சாவடி அலுவலர்களும் கட்டாயம் அப்டேட் செய்ய வேண்டும் என்று எந்த உத்தரவும் இல்லை என்றும், இதனால் ஒரு சிலர் மட்டுமே அப்டேட் செய்தார்கள், இதன் காரணமாகவே வாக்குப்பதிவு சதவிகித குளறுபடி ஏற்பட்டது என்று சத்யபிரத சாகு விளக்கம் அளித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு சதவிகிதத்தை அறிவித்ததில் ஏற்பட்ட குளறுபடி குறித்து தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு விளக்கம் அளித்துள்ளார். செயலியில் கிடைத்த தகவல் அடிப்படையில் சதவிகிதம் கணக்கிட்டதால் தவறு நடைபெற்றது என்று அவர் கூறியிருக்கிறார். அதேபோல செயலியில் அனைத்து வாக்குச்சாவடி அலுவலர்களும் கட்டாயம் அப்டேட் செய்ய வேண்டும் என்ற எந்த உத்தரவும் இல்லை என்றும், இதனால் ஒரு சிலர் மட்டுமே அப்டேட் செய்தார்கள், இதன் காரணமாகவே வாக்குப்பதிவு சதவிகித குளறுபடி ஏற்பட்டது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
தமிழகத்தில் கடந்த மக்களவை வாக்குப்பதிவு சதவீதத்தில் மிகப்பெரிய குளறுபடியானது ஏற்பட்டது. வாக்குப்பதிவு சதவீதத்தை அறிவிக்கும் போது, அதாவது தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி 7 மணிக்கு அறிவித்த ஒரு வாக்குப்பதிவு சதவீதத்திற்கும் அவர் இறுதியாக 12 மணிக்கு வெளியிட்ட வாக்குப்பதிவு சதவீதத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தது. சென்னையில் உள்ள 3 தொகுதிகள், கோயம்புத்தூர் உள்ளிட்ட தொகுதிகளில் 10% மேலாக இந்த வித்தியாசமான இருந்தது. இந்நிலையில் இந்த வித்தியாசம் தொடர்பாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தற்போது விளக்கம் அளித்துள்ளார். அவர் அந்த விளக்கத்தில் தேர்தல் தொடர்பாக அனைத்து பணிகளும் ஒரு செயலி மூலமாக ஒருங்கிணைக்கப்படுவதாகவும், அந்த செயலியில் அனைத்து தேர்தல் அலுவலர்களும் தங்களது தகவல்களை பதிவு செய்வார்கள். அவர்கள் அளிக்கும் தகவல்களின் அடிப்படையிலே வாக்குப்பதிவு சதவீதமானது அளிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து தேர்தல் நடத்தும் அலுவலகம், அதாவது பிரிசைடிங் ஆபீசர், வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் என்று அழைக்கப்படும் பிரசிடிங்ஸ் ஆபீசர் அனைவரும் இந்த செயலியில் தகவல்களை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தேர்தல் நடத்துவதுதான் முதன்மையான பணி என்பதால் இவற்றை பதிவு செய்வது கட்டாயம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். அதனாலேயே இந்த குளறுபடி ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவர் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு தலைமை வாக்குச்சாவடி அலுவலர் 17C என்று அழைக்கப்படும் அந்த விண்ணப்பத்தில் எவ்வளவு வாக்கு பதிவாகி உள்ளது என்பதை பதிவு செய்து அனைத்து வேட்பாளர்களின் முகவரிடம் கையெழுத்து பெற்று அந்த 17C விண்ணப்பத்தை வாக்கு எண்ணிக்கை மையத்தில் சென்று அளிப்பார். அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்திலிருந்து சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியின் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் 17C படிவத்தை ஏற்று அதை தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வார். அந்த தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்ட பிறகு கிடைக்கும் தகவல் தான் வாக்குப்பதிவு சதவீதத்தில் இறுதியான தகவல் என்றும், ஒவ்வொரு முறை அதாவது தேர்தல் அன்று 2 மணி நேரத்திற்கு தாங்கள் கொடுத்த அந்த தகவலானது ஒரு சில வாக்குச்சாவடிகள், அதாவது ஒரு தொகுதியில் 10 வாக்குச்சாவடி இருந்தால் அப்டேட் செய்த, அதாவது தலைமை வாக்குச்சாவடி அலுவலர்கள் யார் யார் அப்டேட் செய்தார்களோ அந்த தகவல் அடிப்படையில் கிடைத்த தகவல் தான் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தற்போது இந்த விளக்கத்தை அளித்துள்ளார்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.